ஓம் நமச்சிவாய வாழ்க வாழ்க, நாதந்தாள் வாழ்க வாழ்க. ஓம் கிளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மமதனதானிய சம்ருத்துமே தேஹி தாபய ஸ்வாகா. காலபுருஷனுக்கு மூன்று நான்கு என்று சொல்லக்கூடிய மிதுனராசி கடகராசியில் இருக்கும் புனர்பூச நட்சத்திர அன்பர்களே, மிதுன ராசியில் புனர்பூசம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம் மூன்று பாகங்கள் உள்ளடக்கியது. நல்ல புத்திசாலிகளாகவும் வாக்கு சாதனையும் பெற்றவர்களாகவும் யோகசாலி இருக்கின்றார்கள். ஆனால் புனர்பூசம் நான்காம் பாதம் கடகராசி உள்ள சந்திரன் அதிபதியாக உள்ள நட்சத்திரங்கள் பெரும் தனவந்தர்களாக இருக்கின்றார்கள். இவர்கள் திருத்தமான சாதுரியமான பேச்சு வலிமையுடையவர்களாக இருக்கின்றார்கள். தான் என்ற அகந்தை படைத்தவர்களாகவும் விசாலமான கோள்கள் கோள் தோள்களை உடையவராகவும் அழுத்தமானவராக இருக்கின்றார்கள். வருத்தமான தொலைதூரம் நடப்பவர், கடினமான வார்த்தைகளை உடையவராய் இருக்கின்றார்கள். மென்மையான சுபாவம் உடையவர், பொய் பேச தெரியாதவர், பித்தமுள்ள உடனே உடையவர், பலருக்கு தலைவனாக இருக்க ஆசைப்படுவார். ஐந்து வயதில் கால் முடபாதம் ஏற்பட்டு சுகமாவார்கள். நல்ல உடற்கட்டிருக்கும். பிற பெண்களுடைய வேலைகளை நன்றாக பார்த்துக்கொள்வார். மகிழ்ச்சி தர்மத்துக்கு உதவி செய்வார்கள். ஆன்மீக நாட்டம் அதிகம் உடையவர்கள். மேலும் புதுப்பிக்கும் தன்மை கொண்டவர்கள், தொலைநோக்கு பார்வையை கொண்டவர்கள், தாங்கள் எண்ணங்களை ஒருங்கிணைக்கக்கூடியவர்கள், நல்ல குணங்கள் என்று பார்த்து கொண்டால் சத்தியத்தையும் மற்றும் தர்மத்துக்கும் கொடுப்பவர்கள். உற்சாகமாக உதவி செய்வது, யாரையும் எளிதில் அந்த அளவுக்கு நம்ப மாட்டார்கள். இது இருபத்தேழு நட்சத்திரங்கள் ஏழாவது நட்சத்திரமாக வருகின்றது. தான் என்ற மனப்போக்கை கொண்டவர்கள் அவர் எளிதில் யாரையும் நம்ப மாட்டார்கள். இந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் இவருடைய இந்த கலியுகத்தில் அதிர்ஷ்ட சித்திரை என்று அழைக்கும் பொழுது தன்வந்திரி சித்திரையை எடுத்துக்கொள்ளலாம். இவர் தன்வந்திரி சித்திரை போட்டால் வீட்டில் வைத்து வரலாம். தன்வந்திரி சித்திரை ஆலயம் சென்று வழிபட்டு வரலாம். தன்வந்திரி சித்திர மந்திரத்தை தினந்தோறும் இருபத்தி ஒரு முறை சொல்லிபடி யோகம் விருத்தியாகும். ஓம் ஸ்ரீ தம் ஸ்ரீம் ரீம் கிரீம் ஸ்ரீ தன்வந்திரி சித்தரே நம. ஓம் ஸ்ரீ தம் ஸ்ரீம் ரீம் கிரீம் ஸ்ரீ தன்வந்திரி சித்தரே நம. ஓம் ஸ்ரீ தம் ஸ்ரீ ரீம் கிரீம் ஸ்ரீ தன்வந்திரி சித்தரே நம. இந்த தன்வந்திரி சித்திர மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை எவர் ஒருவர் தொழில் விஷயமாக சொல்லி வெளியில் செல்கின்றாரோ அந்த நாள் முழுவதும் அனுக்கிரத்தினாலா வெற்றி நாளாக மாறும். இவர்களை அதிர்ஷ்ட பறவை என்று சொல்லும் பொழுது அன்னப்பறவை, பாலையும் நீரையும் பிரித்து பகிரக்கூடிய அப்படி ஒரு சக்தி வாய்ந்த அன்னப்பறவையை இவருடைய போஸ்டராகவோ இவருடைய செல் மொபைல் போனில் பிக்சராக வைத்துக் கொள்ளலாம். அதிர்ஷ்ட பறவையாக துளிஸ்தானத்தை விசிட்டிங்களை அடித்துக் கொள்ளலாம். யோகம் இன்னும் விருத்தியாகும். இந்த அன்னப்பறவையை இவர்கள் பார்க்க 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 யோகம் அரிசி கொண்டிருக்கும். அதிர்ஷ்ட மரம் என்று சொல்லும் பொழுது மூங்கில் மரத்தை எடுத்துக்கொள்ளலாம்.
மூங்கில் மரத்தை வீட்டில் வளர்க்கலாம், அல்லது மூங்கில் மரம் சின்ன மூங்கில் மரத்தை வாங்கி டேபிள் வைத்து வளர்க்கலாம். மூங்கில் மர படத்தை வீட்டில் வைத்து வளர்க்கலாம். மூங்கில் மரத்தை தொட்டு தொட்டு வணங்கி வரலாம். மூங்கில் மரத்தை பார்க்கும் பொழுது இவர்கள் வாழ்க்கையை ஏறுமுகங்கள் கிடைத்து கொண்ட வண்ணமே இருக்கும். இந்த மூங்கில் மரத்தினால் இவர்கள் ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளையும் பெற்றுக்கொள்வார்கள். உண்மையாக உழைக்கும் உத்தமர்கள். முற்பிறவியில் இவர்கள் உழைக்காமல் காலத்தை கழித்ததினால் இப்பிறவியில் சனியின் கர்மாவினால் அதிகம் உழைக்கக்கூடிய நபர்களாக இருக்கின்றார்கள். ஒரு தனியார் துறை நிறுவனத்தை நடத்தக்கூடிய அளவுக்கு மிகவும் சக்தி படைத்தவராக இருக்கின்றார்கள் இந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள். மேலும் இவர்கள் அதிர்ஷ்ட மிருகம் என்று சொல்லும்போது பெண் பூனையை இவர்களை வீட்டில் வளர்க்கலாம், அல்லது அந்த பெண் பூனை படத்தை பாற்றி வரலாம், அல்லது பெண் பூனைகளை வீட்டில் வளர்த்து பால் கொடுத்து சாதம் கொடுத்து வளர்த்து வரும் பொழுது யோகம் விருத்தியாகும். அதிர்ஷ்ட சாதம் என்பது பால் சாதத்தை இவர்கள் அடிக்கடி உணவில் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது இவர்கள் பால் சாதத்தை மற்றவர்களுக்கு தானமாக இந்த புனர்பூசம் நட்சத்திர நாளுக்கு இவர்கள் வணங்கி வரலாம். சிறு குழந்தைகளுக்கு, ஐந்து வயது குழந்தைகளுக்கு மஞ்சள் நிற பொருட்களை பரிசாக கொடுத்து அழகு பார்க்கலாம். மஞ்சள் பேனா, மஞ்சள் கலர் பென்சில், அல்லது ம மஞ்சள் ஒரு கர்ச்சிப், அல்லது மஞ்சள் பொருள்களை மஞ்சள் நிறமான பிரசாதத்தை கொடுத்து, அது லெமன் சாதம் போன்ற பிரசாதத்தை கொடுத்து இவர்கள் அந்த குருபகவானுடைய அருளாசியை இவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் இவர்கள் செல்வம் என்று பார்க்கும்போது அளவுக்கு அதிகமான ஸ்திரச்சொத்து யோகத்தை உடையவர்கள். பாரம்பரிய சொத்தையும் அதிகம் இவர்கள் அனுபவிக்கக்கூடியவர்கள். ஆன்மீகம் என்று பார்த்தால் புனித தலங்களுக்கு அடிக்கடி செல்லக்கூடியவர்கள். ஸ்ரீ ராமபெருமானின் அதிர்ஷ்ட நோக்கமுடையவர்கள். அதிர்ஷ்ட கடவுள் என்று பார்க்கும்போது ஸ்ரீராமரையே ஸ்ரீராமரையே இவரை பிடித்துக் கொள்ளலாம். ஸ்ரீராம ஜெயம் தினந்தோறும் எழுதலாம். ஸ்ரீராமரை பிடித்துக் கொள்ளும்பொழுது வாழ்க்கை இன்னும் இவர்கள் யோகமாகும். அதிதி தேவி என்று சொல்லக்கூடிய தேவர்களுக்கெல்லாம் தாய், அனைவருக்கும் அன்னையாய் இருப்பவளே அதிதி தேவி இவரை வழங்கி இவர் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் கிடைக்கும். மேலும் வெண்ணெய் திருடிய கண்ணன் என்று சொல்லக்கூடிய அந்த கர்ண கண்ணனை இவர்கள் அதிர்ஷ்ட போட்டா வைத்து கொண்டே பிக்சர் பார்த்து கொள்ளலாம். வெண்ணையை எந்த இவர்கள் வந்து தானமாக பண்ணலாம். ஆஞ்சநேயருடைய வாழ்பதிக்கும் வணங்கலாம். மற்ற எந்த இடத்துல வெண்ணெய் தானமாக வணங்கும் பொழுது யோகம் இன்னும் விருத்தியாகும். இவர்கள் நெய் வெண்ணெய் பொருளை உடம்பில் உடம்பில் அடிக்கடி சேர்த்து கொள்ள வரும்போது யோகம் இன்னும் விருத்தியடைஞ்சு மிக மிகப்பெரிய தனமந்திரப்பட்டு இவர்கள் வருவது நிதர்சனமான உண்மை. மேலும் இந்த குருபகவான் மந்திரமா மந்திரமான ஓம் வருஷபத்மஜா வித்மஹே குருநிகஸ்தாய தீமகி தன்னோ குருபுர சோதயாத்து என்ற திருமந்திர வியாழக்கிழமை தோறும் இவர் குரு பகவானுக்கு இவர் தட்சிணாமூர்த்தி குரு பகவானுக்கு இவர் குரு ஆலயம் சென்று இவர்கள் நவக்கிரகத்தில் குரு பகவானை வழிபட்டு வரும் பொழுது யோகம் விருத்தியாகும். குருமார்கள் என்று அழைக்கக்கூடிய குருமார்கள் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இவர்கள் உதவி செய்யலாம். ஆசிரியர்கள் சொல் பேச்சு நடக்கலாம். அவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது அது குரு பகவானுக்கே செய்கிற உதவியினால் இவருக்கு மறுபடி நல்ல பிளெஸிங்காகவும் ஆசீர்வாதமாகவும் இவர்களுக்கு கிடைக்கும். நல்ல காரியமும் இவர் வாழ்க்கையில் நடந்து கொண்டு விடும். முடிந்தால் வியாழந்தோறும் இவர்கள் புலா உணவு உண்ணாமல் அதை விரதம் என்று குரு பகவான் ஆலயம் கும்பகோணம் அருகில் ஆலங்குடி குருஸ்தலம் சென்று வழிபட்டு வரலாம். அல்லது தஞ்சை மாவட்டத்தில் உள்ள திட்டை வஜிஷ்டேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ ராஜகுருவாய குருபகவான சென்று வழிபட்டு பொழுது யோகம் பல கிடைத்து பல தனவந்தர் பட்டியல் இவர்கள் வருவது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது. அந்த வகையில் இந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் பொதுவாகவே இருக்கின்ற இடத்திலிருந்து கொண்டு பணபலத்தினாலும் படைபலத்தினாலும் உழைத்து வாழ்க்கையில் மிகப்பெரிய கம்பெனிக்கு ஜீவோ ஆகக்கூடிய ராஜயோகத்தை உடையவர்கள். உழைக்கும் வர்க்கத்தினாலிருந்து வருபவர்கள். நல்ல குரு பகவான் வழிபாடையும் தட்சிணாமூர்த்தி வழிபாடையும் அடிக்கடி பண்ணும் பொழுது யோகம் இன்னும் விருத்தியாகும். அவ்வளவு எளிதை இவர் யாரையும் நம்ப மாட்டார்கள். இவர்கள் சனியின் கர்மாவை அதிகம் பெற்றவர்கள். ஏனெனில் முற்பிறவியில் உழைப்பை அதிகம் போடாதவர்கள்தான் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். இவர்கள் இப்பிறவியில் சனியின் கர்மா தொடர்வதால் உடல் ஊனமுற்றவர்களுக்கு, ஆண்களாகிய உடல் ஊனமுற்றவர்களுக்கு அளவுக்கு அதிகமான இவர்கள் உதவி செய்யும் பொழுது யோகம் விருத்தி அடையும். அவர் ஊன்றுகோல் வாங்கி கொடுக்கலாம். அவர்களுக்கு வயது படைத்த வ வசதியாக உள்ளவர்கள் அந்த மூன்று ரிக்ஷா போன்ற பைக்கை கூட இலவசம் வாங்கி கொடுக்கலாம். வாங்கி கொடுக்கும் பொழுது இவர்களுக்கு யோகம் விருத்தியாகும். பஞ்சபூதங்களை நீர் தத்துவத்தை இவர் கொண்டிருப்ப வாட்டர் என்று சொல்லக்கூடிய தண்ணீரை இவர் அதிகம் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. தண்ணீரை ஒரு பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். குறைந்த அளவு செலவு பண்ண வேண்டும். பால் சாதத்தை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்ளலாம். Let colour என்று சொல்லக்கூடிய கலர்களை இவர் அதிகமாக பயன்படுத்தி கொள்ளலாம். டீச்சர்ஸ்களுக்கு உதவி செய்யலாம். குருபாவாவுடைய ஐந்து வயது குழந்தைகளுக்கு குரு பகவானுடைய காரணத்தினால் இவர்கள் குழந்தைகளுக்கு நல்ல உணவுப் பொருள்களை வழங்கி வரும் பொழுது யோகம் விருத்தியாகும். மேலும் இவர்கள் வீட்டில் சின்ன ராமர் சிலையை, குட்டி ராமர் சிலையை வந்து ஒரு கை கடக்கமாக சிலையை வைத்து வணங்கி ராமபிரானை நினைத்து வரும் பொழுது இன்னும் யோகம் விருத்தியாகும். மேலும் இவர்கள் வெண்ணெய் தானம் அடிக்கடி செய்து வரும் பொழுதும் இப்பிறவின் யோகம் விருத்தியாகும். மேலும் சிவ வழிபாடும் சிவனால யோகம் விருத்தியாகும். மேலும் இவர்கள் அநேகமான ஆன்மீக காரிய திருத்தலங்கள் சென்று உடைய கர்மாவை கழித்து கொண்டு முடிந்தவர்களுக்கு இவர்கள் நல்ல காரியங்களை இப்பிறவில் செய்து வரும்போது இந்த பிறவியின் மு எல்லா சுகலோக எல்லா சுகங்களையும் எல்லா இகலோக சுகங்களையும் பெற்று இவ்வாழ்வில் மிகவும் தனவந்தராகவும் மிகப்பெரிய கோடீஸ்வரராக வந்து அனைவரும் அசத்தக்கூடிய மிக பெரும் மன்னனாக வருவார்கள். ஏனெனில் ராமபிரான் எப்படி வாழ்க்கையில் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் பட்டு ராஜாவாக ஆக்கப்பட்டாரோ அதே போல் இவர் சந்திரனின் ராசியாக வருவதால் இவர்கள் கஷ்டங்களையும் லாபங்களையும் மாறி மாறி பெறக்கூடியவர்கள், சந்திரனை போல் மாறி மாறி பெறக்கூடியவர்கள். குரு பகவான் உங்கள் ராசியில் உச்சம் பெறுவதால் நிதர்சனமான சொத்து சுகத்தை உடையவர்கள், பாரம்பரிய சொத்து சுகத்தை உடையவர்கள், நல்ல யோகமுடைய சிறச்சொத்தை உடையவர்கள், அனைவரையும் இவர்கள் ஆதரிக்கக்கூடியவர்கள், தம்மை நம்பி வந்தவர்களுக்கு உதவி செய்வார்கள். அந்த வகையில் மிகவும் சாதுரியம் படைத்த ஸ்ரீராமபுராவின் அனுக்கிரகம் பெற்ற இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இப்பிரபில் மெகா தனமந்திரா இந்த சுற்ற முறைகளை ஃபாலோ பண்ணி அவசியம் வரலாம். முடிந்த அளவு இவர்கள் வியாழக்கிழமை புலா உணவு சாப்பிடாமல் இருப்பது நல்லது. அன்று குருமார்களுக்கு உதவி செய்யலாம். குரு தன் வயது முந்த குருக்களுக்கு உதவி செய்யலாம். மிகப்பெரிய யோகத்தை விருத்தடையும். அந்த குரு ஆலயம் சென்று அங்கே அன்னதானம் உதவி செய்யலாம். இன்னும் இன்னும் விருத்தியடையும். மேலும் நீங்கள் பெரிய பெரிய ஸ்தலங்களுக்கெல்லாம் நீங்கள் சிவாலயங்களுக்கும் சனீஸ்வரர் ஆலயக்கும் நீங்கள் பொருளாதார உதவிகளையும் பெரிய தனவந்தரம் செய்து வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மெகா தனவந்தர யோகம் கிடைத்து விரைவில் நீங்கள் கோடீஸ்வரர் ஆகுவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.